அறந்தாங்கி வீரமாகாளியம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அறந்தாங்கியில் பழமை வாய்ந்த வீரமாகாளியம்மனுக்கு இன்று அதிகாலையிலிருந்து பெண்கள் விளக்கேற்றி கோவில் முன்பு சிறப்பு வழிபாடுகள் செய்து வருகின்றனர். ஆடி மாதத்தில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்பாளை வழிபட பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆடி வெள்ளி வழிபாடு செய்வதால் திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளியன்று அம்பாள் குளிர்ந்த மனத்துடன் வேண்டும் வரங்களை நல்குவாள் என்பது தோன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும். ஆடி ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைகளையும் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தும் நாளாக கருதப்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஆடி மாதத்தை கற்கடக மாதம் என்பார்கள். சூரியன் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் நுழையும் நேரத்தில் கடகராசியில் சூரியன் செல்வதே ஆடி மாத துவக்கம். தமிழ் மாத பிறப்புகளுக்கு ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கிறது. அந்தந்த கால பருவ சூழ்நிலைக்கு ஏற்ப திருவிழாக்களையும் உற்சவங்களையும் விரத வழிபாடுகளையும் ஏற்படுத்தி வைத்துள்ளனர். தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி தட்சிணாயன புண்ணிய காலமாகும். இது தேவர்களின் இரவு நேரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. ஆடி மாத சிறப்புகளாக அம்மனுக்கு பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல், அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாடு மாதமாகிறது. ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம் என்று பல பல விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றன. இத்தனை சிறப்புகள் மிக்க ஆடி மாதத்தில் நல்ல காரியங்களை ஆரம்பிக்க கூடாது, செய்யக்கூடாது என்ற கருத்து நிலவுவதற்கும் காரணம் உண்டு. இந்த மாதத்தில் விரதங்கள், வழிபாடுகள், கோவில் திருவிழாக்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் மனப்பூர்வமாக ஈடுபட வேண்டியிருப்பதால் மற்ற காரியங்களில் விசேஷங்களில் கவனம் செலுத்துவது சிரமம். இறைவனை துதிப்பதற்கும் அவன் சிந்தனையாகவே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வதற்கும் இடையூறாக மற்ற விழாக்கள் நிகழ்ச்சிகள் இருந்துவிடக் கூடாது என்பதற்காகவே மற்ற சுப விசேஷங்கள் இந்த மாதத்தில் தவிர்க்கப்படுகின்றன, வழிபாடுகள் நடத்தி வருகின்றன.